அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கண்டு களிக்கும் அத்தனை நல் உள்ளங்களும் நீண்ட புகழோடும் நிறைந்த ஆயுளுடன் அதிக தன வருவாயுடன் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த வீடியோவுக்குள்ளார நம்ம போகிறோம். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து நம்ம பேசியிருக்கோம். மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, அதுக்கப்புறம் சிம்ம ராசின்னு அஞ்சு ராசி நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி பலனை இன்னைய பதிவில் நம்ம பார்க்கலாம். சரி, கன்னி ராசி. கன்னி ராசி எதுலேயுமே நளினமாக இருக்கக்கூடிய ராசி, அறிவு சார்ந்த ராசி, தகவல் தொடர் தொடர்பில் ரொம்ப ஆவலோடு இருக்கக்கூடிய ராசி, ஜோதிடம், கணிதம், எழுத்து, விஞ்ஞானம் இதில் எல்லாத்துலேயும் ஈடுபாடு இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்கு குரு பகவான் வந்து என்ன பலன் தரப்போகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது புதனுடைய வீட்டுக்கு அவர் போறார். இன்னொரு புதனுடைய வீடான கன்னி ராசிக்கு தான் இப்போ நம்ம அந்த பலன் பார்க்குறோம். புரியுதுங்களா? சரி, என்னன்னு பார்க்கலாம். சரி, குருவுடைய பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அது எல்லா ராசிக்குமே உண்டு உண்டா சார் அப்படின்னா, குருவின் பார்வை எல்லா ராசிக்குமே நன்மை தான் சார் தரும். சரிங்களா? ஆதிபத்தியம் தான் இங்கே பிரச்சனை கொடுக்கும். இது நிறைய பேர் வந்து நம்ம வந்து குழப்பிக்குவோம். குருவின் பார்வை எந்த இடத்திலும் நன்மையை தரும். ஆனால் ஆதிபத்தியம் சார்ந்து அவர் இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனையும் கொடுத்துரும். அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே அப்படி. சரி, வாங்க பார்ப்போம். இந்த கன்னி ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதன் பிறகு நாலாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், ராசிக்கு பத்துலையும் இருக்கிறார். இந்த நாலு பலன்கள் தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக குரு தருவார். சரி, முதல்ல அவர் ரெண்டாவது ராசியில இருந்தால் என்ன பலன் பார்க்கலாம். காசு நிறைய கொடுப்பார். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தை, பேச்சு, நிறைய பேர் வந்து என்னால் மேடையில் பேச முடியல, அல்லது நான் எனக்கு கிளைண்ட்டு கிடைக்கல, சில நீதிபதி வக்கீல்கள்லாம் இருக்காங்க, அந்த பேசியே வியாபாரம் பண்ணக்கூடியங்க, அந்த பேச்சால் இருக்கக்கூடியங்க ஜோதிடர்கள், ஆடிட்ரு, ஓகேங்களா, இவங்க மாதிரி நிறைய பேர் அந்த பேசியே பிழைக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு எதிர்நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். பேச்சால் வ வருமானம் உண்டு. ஜோதிடர்களுக்கு நல்ல காலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணிதம் படிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கும். கணிதம் படிக்கிற குழந்தைங்க வந்து மார்க் நல்லா எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். வீட்டில் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மங்களகரமான ஒரு விஷயம் நடக்கும். குடும்பத்துக்கு புதுசாக யாராவது வருவாங்க, அல்லது புதிய நபர்கள் நமக்கு அறிமுகமாவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த அத்தனை விஷயங்களும் இந்த குரு பெயர்ச்சியில் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். ஓகேங்களா? அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல யாருக்காவது கொடுத்த பணம் வரல அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் அந்த பணம் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, அவருடைய ஏழாம் பார்வைக்கு என்ன பலன்? அவர் நாலாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ராசிக்கு நாலாம் இடமான தனுசை பார்க்கிறார். அப்போ இது வரைக்கும் வீடு கட்டாத கன்னிராசிக்காரங்க வீடு கட்டலாம். இடமே வாங்காத கன்னிராசிக்காரங்க இடம் வாங்கலாம். அல்லது இடம் வாங்கிட்டோம் சார், அதில் இந்த பத்திரப்பதிவு பிரச்சனை இருக்குது, நிலம் அடி பிரச்சனை இருக்குது, இத்தனை அடி இருக்குது அத்தனை அடி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் சரியாக போயிடும். இல்லை வீடு கட்டுறதுக்கு சில பல பிரச்சனைகள் சில உறவுகளால் வருது, அதெல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வாகனம் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வாகனம் வாங்கலாம். ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புதுசாக செல்ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கலாம். ஓகேங்களா? இதெல்லாமே நல்ல ஒரு அமைப்பு தான். அந்த செல்ஃபோனால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு செல்ஃபோனில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த செல்ஃபோன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தவிர அதாவது தீர்க்கப்படும் அப்படின்னு ஒரு அர்த்தம் ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கல்விக்காக ஒரு சுப செலவை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். தாயாருடைய உடல்நிலை நல்லா இருக்கும். தாயார் நல் தாயாருக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு அனுசரணை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கன்னிராசிக்கு நாலாம் பாவத்தை பார்க்கும்போது மெயினாக வீடு கட்டுவாங்க சார், வாகனம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். நகை செய்கிறதுக்கு ஒரு காசை ஒரு தொகையை அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலை அல்லது தொடர்ச்சியாக ஒரு வேலையில் நம்ம தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்னு அர்த்தம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கும், அதை கும்பத்தை பார்க்கும். இப்போது ஆறாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இந்த அஞ்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் போதும். எல்லாத்தையும் தரமாட்டார் சார், இந்த அஞ்சில் ஒன்றை மட்டும் தான் தருவார். இப்போ வேலையே இல்லை ஒருத்தருக்கு, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வேலை கொடுத்துட்டாருன்னா மீதி அஞ்சை விட்டுருவார். ஏற்கனவே வேலையில் இருக்கிறார், அங்கே ஒரு பிரச்சனையோட தொடர்றார் அப்படின்னா கடனை கொடுத்துருவார். சரிங்களா? அது அல்லது நோயை கொடுத்துருவார். ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துல சிக்க வச்சு நம்மளை கை கட்டி நின்று வேடிக்கை பார்ப்பார். ஆனால் அந்த பிரச்சனை பெரிய அளவில் பெரிய பிரச்சனை ஆகாது, புஷ்ஷுன்னு போயிடும்.
அட எதுக்காடா நம்ம இவ்வளோ நாள் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆகி வெளியில் வந்துடுவோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ பிரச்சனையும் தருவார், அதுலேருந்து ரிலீஃபையும் கொடுத்துருவாரு அப்படின்னு அர்த்தம் கன்னிராசிக்காரங்களுக்கு. மேலும் அவர் வந்து ஆறாம் இடத்தோட தொடர்புல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளியூர் இந்த இடத்துல இருந்து நமக்கு வருமானத்தையும் தருவார். சரிங்களா? அப்போ அந்த அமைப்பில் இருக்கும்போது இதெல்லாம் நல்ல பலன் தான். தேவையில்லாத விஷயத்தில் இறங்குறது, இந்த வாகனத்தில் லைசன்ஸ் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிஞ்ச வரைக்கும் கன்னிராசிக்காரங்க தவிர்த்துக்கிறது நல்லது. இதனால் ஒரு பெரிய பிரச்சனைலாம் நடக்காது. இருந்தாலும் நம்ம எப்படி சேஃப்டியாக இருக்கணுமோ அப்படி சேஃப்டியாக இருக்கிறது ஒரு வகையில் நல்லது அப்படின்னு அர்த்தம். சரி, அவர் பத்தாம் இடத்துல தான் இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? சரிங்களா, தொழிலில் ஒரு பிரச்சனை கொடுப்பார், அல்லது சிலருக்கு தொழில் இழப்பே நடக்கும், அல்லது தொழிலில் வந்து போதிய முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும், அல்லது அவங்க நினைச்ச அந்த இன்கம் வந்து வராமல் இருக்கும். எல்லாருக்குமே அந்த லாப நஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அந்த எதிர்பார்த்த அந்த லாபம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு சின்ன ஒரு நெருடல் இருக்கும். சார் நல்லா புரிஞ்சுங்க, எப்பெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் கோச்சாரத்தில் புதன் வந்து பலகீனம் அடைஞ்சிருக்கோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை உங்களுக்கு நிச்சயமாக அந்த புதன் கொடுத்துருவாரு. அப்போ புதன் எப்போ நமக்கு வலு பலகீனமாக இருக்குதோ அந்த நேரம் தான் இந்த குருவின் பாதிப்பால் நாம் தொட கஷ்டப்படுவோம் அப்படின்னு அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு ஒரு அறுபத்தஞ்சு சதவீதத்திலேருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் கன்னிராசிக்காரங்க நல்லா தான் இருக்க போகிறாங்க அந்த குரு பெயர்ச்சியில். சில விஷயங்கள் மட்டும் நாம் தவிர்த்து கொள்வது நல்லது. காரமான உணவுகள், தேவையில்லாத ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்க, ஏன்னா ரெண்டு ஆறு பத்து இந்த மூணோடையும் ஒரு தொடர்பு கொள்றாரு. இதெல்லாம் உணவு அருந்தக்கூடிய உண சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்தானங்கள். அப்போ உணவில் ரொம்ப கவனம் தேவை. நெய் அதிகம் சேர்த்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி காரமான உணவுகள் அதிகம் இது பண்ண வேண்டாம், தவிர்த்தரணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் அப்பப்போ வரும். பட் இதுக்கு நீங்கள் மாத்திரை இந்த மருந்து போட்டிங்கனாவே சரியாக போயிடும். பெரிய அளவில் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, கன்னிராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்ம நம்புகிறோம். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். தொடர்ச்சியாக பல நல்ல வீடியோக்கள், பல நல்ல கருத்துக்களோடு உங்களோட ஷேர் பண்ண இருக்க ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னமும் ஷேர் பண்ணுவேன். அந்த அமைப்பில் தொடர்ந்து நமக்கு ஆதரவு தருவீங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.